வாங்க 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 சார். எடுத்து சாப்பிடுங்க. நீங்கள் வரமாட்டீங்க தானே? நீங்கள் இங்கே சாப்பிடுங்க, அவங்களுக்கு வெளியே போகிறேன். அந்த சார் வந்து கோவக்கார சார். சாப்பிடுங்க. நீங்கள் வந்து வாசப்படி தாண்டி கொஞ்சம் தான் வருவீங்க, அதுக்கு மேலே வரமாட்டீங்க. பவுலில் வச்சு வைக்கட்டுமா? இந்தாங்க இந்தாங்க இந்தா சாப்பிடுங்க. நான் க்ளீன் பண்ணிக்கிறேன், சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். ம், கோச்சிக்காதீங்க, நேற்று வேலை இருந்தது, அதனால தான் நான் வெளியில் வச்சுட்டு போயிட்டேன். கோச்சிக்காதீங்க. கெஸ்ட்டு வந்தாங்கன்னு கவனிக்க முடியலையா அவங்கள? ஆனால் அமைதியாக இருந்தீங்க, கத்தவே இல்லை. ஈவினிங் வந்தவொடனே அமைதியாக இருந்தீங்க, பரவாயில்ல. தொல்லெல்லாம் கொடுக்கல யாரும். தண்ணி வெளில வச்சுட்டு போனால் குடிச்சிங்களா? ஒரு நாள் இல்லைனாலும் வந்து அட்டண்டன்ஸ் போடுறீங்க, வந்து பார்க்குறீங்க.